வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். சில் வித் ஜீவி நேயர்கள் அனைவருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நேற்றுக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, ஃபிசியோ போயிட்டேன். ஸோ ஃபீவர், அதனால் வர முடியல. 26/6/2024 இன்றைக்கி முடிஞ்சால் 9 o'clock நான் 9, 9:30 லைவ் வரேன், வந்துட்டு போங்க. நேற்று வேலை எல்லாமே பெண்டிங்கில் போட்டுருச்சு. நேற்று என்னால் எதுவுமே செய்ய முடியல, வீடே கந்தரகோலம் ஆயிடுச்சு. தலைக்கு ஆயில் வச்சுட்டேன். ஸோ டேப்லெட் போட்டு நேற்று படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேறு ஒன்றும் பண்ணல. நைட் கடையில் தான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டேன். மோஸ்ட்லி ஒரு வாட்டியாவது கடையில் வாங்கி சாப்பிட்ருவேன், அதுவும் இட்லி தோசையாக தான் இருக்கும். சரி, ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு மற்ற வேலையை பார்க்கலாம், ஏன்னா நாளைக்கு தேர்ஸ்டே இல்லையா, அதனால் இப்போதைக்கு ஹேர் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நீட் பண்ணி வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் விளக்கி வச்சேன். அது பாத்திரம் எப்பயுமே சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி ஜீவியோட லன்ச் என்னென்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, ஏன்னா அதுக்கான டைம் சரியாக இல்லை. ஸோ இது வஞ்சிரம்னு யாரும் நினச்சிக்காதீங்க, இதை உருளைக்கிழங்கு தான் வஞ்சிரமாக பண்ணி வச்சுருக்கேன். வர வர நான்வெஜ் மேலே எனக்கு வெறுப்பாக இருக்குது, ஏன்னு தெரியல. ஃபிஷ்ஷு மட்டும்தான் ஒழுங்காக திம்பேன். இது வந்து ஸ்பெஷல் சாப்பாடு. யாரெல்லாம் இந்த மாதிரி சாம்பார் வைப்பீங்க? பலாக்கொட்டை நேற்று பலாப்பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன், அந்த கொட்டையும் முருங்காயும் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். நேற்று ஒரு வேலை பண்ணேன், அது லாஸ்ட்டில் வீடியோ லாஸ்ட்டில் வரும். என்ன மாதிரி இந்த வேலையை யார் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமேட்டு வெறும் சாதம் அண்டு வாழைக்காய் பஜ்ஜி. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி மெனு. நேற்று என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அர்ஜென்ட்டில் ஃபோனை பேசிகிட்டே இது பண்ணி நேற்று வந்து கருவாடு குழம்பு வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாம் தெரிச்சு, என் ட்ரெஸ் எல்லாம் தெரிச்சு, எனக்கு வேலையே இல்லைங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணி நேற்று இப்படி ஒரே சொதப்பல் மூமெண்ட்டாக ஆயிடுச்சு. அப்புறம் பணியாரமும் சுட்டேன், பணியாரமும் வரல. பட் அதுக்கப்புறமே தான் நான் தோசை சுட்டு சாப்பிட்டேன்.